நண்பா, PKL season 10க்காக Tamil Thalaivas team new young player கேட்டகரியின் கீழ் ஒரு 3 பிளேயர்ஸை சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ யார், என்ன ஸ்டேட், அவங்க என்ன பொசிஷன் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். அது கூடவே இன்னொரு தமிழ் பிளேயரை இன்னொரு PKL team sign பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியான டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் தலைவாஸ் சைன் பண்ண 3 பிளேயர்ஸை பற்றி பார்த்துடலாம். 3 பிளேயர்ஸில் 2 பிளேயர்ஸ் மகாராஷ்டிரா, ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா பிளேயர்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திராஜ், ஓகேங்களா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் ரைடர், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர், ஓகேங்களா. ஸோ இவரை பற்றி இவரோட கேம் எதுவுமே எனக்கு பெருசாக தெரியாது. பட் எனக்கு கிடைச்ச சோர்ஸ் வரைக்கும் இவர் ஒரு நல்ல ரைடர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்த பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அனுஜ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர், லெஃப்ட் கவர் பொசிஷன் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர், ஓகேங்களா. மோஹித்துக்கு பேக்கப்பாக தான் இந்த பிளேயர் எடுத்திருக்காங்க. எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி இவர் ஒரு நல்ல டிஃபெண்டர் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அடுத்ததாக ராம்குமார் மாயாண்டி ஃப்ரம் தமிழ்நாடு. ஸோ அவர் தான் சைன் பண்ணியிருக்காங்க. ரைட் ரைடர், எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒன்று தான். லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ஒரு பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணிட்டு இருக்கார் நம்ம ராம்குமார் மாயாண்டி. அப்போவே நம்மளுக்கு தெரியும் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் சைன் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ராம்குமாருக்கு நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கஸ்டம்ஸ் மதுரை டீமுக்காக பல மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இப்போ ரீசெண்டாக ஒரு சில டோர்னமெண்ட்ஸ் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி சீனியர் ஜூனியர் தமிழ்நாடு டீமுக்காக ப்ளே பண்ணியிருக்காரு, நேஷனல் கேம்ஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ ஓரளவு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஓகேங்களா. ஒரு நல்ல ரைடர், கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கிறனால தான் நம்ம தர்மராஜனே சைன் பண்ணியிருப்பார். அடுத்ததாக ஒரு தமிழ் பிளேயரை இன்னொரு PKL team sign பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஸோ யாரை சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா யுவா கபடி சீரீஸில் கற்பகம் யூனிவர்சிட்டி டீமுக்காக கவர் பொசிஷன்லேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மணிகண்டன் நேசமணி அவரை தான் PKL season 11க்காக நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் கடைசி பிளேயராக சைன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. இதுக்கு மேலே இவரை பற்றி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. மன்பிரீத் மாதிரி ஒரு கோச் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயர் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட டேலண்ட் இருக்கனால மட்டும்தான் எடுப்பார் நண்பா. அது மட்டும் இல்லாமல் எல்லா PKL டீம்ஸும் அவங்களோட PKL season 11க்கான NYPஸை வந்து சைன் பண்ணிட்டாங்க. எல்லா அப்டேட்ஸும் PKLோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு போஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்காங்க, போய் செக் பண்ணி பாருங்க. அங்கே போய் உங்களுக்கு செக் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனல், Telegram சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அங்கே போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே எல்லா கபடி அப்டேட்ஸும் சீக்கிரமாக வரும்.